நியாய விலைக் கடைகள் அனைத்தையும் ஒரே துறைக்குள் கொண்டு வராதது ஏன் என anbumani ramadoss கேள்வி எழுப்பியுள்ளார். வாக்குறுதி அளித்து ஏமாற்றுவதே திமுக அரசின் தொழிலா என்று வினவியுள்ள அவர், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாமல் அவர்களை தமிழக அரசு ஏமாற்றி வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு மக்களில் ஒரு தரப்பினரின் வாக்குகளை வாங்குவதற்காக வாக்குறுதிகளை அளித்துவிட்டு வெற்றி பெற்ற பிறகு அவற்றை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் என்றும், இதை தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழக அரசு செய்து வருவது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். தமிழ்நாட்டில் 37,328 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இவை கூட்டுறவுத்துறை, உணவுத்துறை உள்ளிட்ட பல துறைகளின் கீழ் செயல்பட்டு வருவதால் அதில் பணியாற்றும் பணியாளர்களின் பணிச்சூழல், ஊதியம் உள்ளிட்டவற்றில் பாகுபாடுகள் காணப்படுகின்றன. இதை கருத்தில் கொண்டு திமுக ஆட்சிக்கு வந்தால் பல துறைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளும் ஒரே துறையின் கீழ் கொண்டுவரப்படும் என திமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த 50 மாதங்களுக்கு மேலாகிவிட்ட நிலையில் இன்று வரை அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. அதனால் நியாய விலைக்கடை பணியாளர்களின் துயரங்கள் தொடருகின்றன. அவர்களுக்கான ஊதிய உயர்வு, சமவேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகள் கேட்பாரற்று கிடக்கின்றன. அனைத்து பொருள்களும் பொட்டலம் செய்து வழங்கப்படும் என்ற வாக்குறுதி எண் 238, 1 கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும், நிறுத்தப்பட்ட உளுந்து மீண்டும் வழங்கப்படும் என்ற வாக்குறுதி எண் 240 என்பன உள்ளிட்ட வாக்குறுதிகளையும் திமுக அரசு கடைக்கண் கொண்டும் பார்க்கவில்லை. கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை மயக்கி ஆட்சிக்கு வந்த திமுக அவற்றில் 10 விழுக்காட்டை கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் 90 விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம், 99 விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம், இனி நிறைவேற்றுவதற்கு வாக்குறுதிகளை இல்லை என்றெல்லாம் கதை கட்டி வருகின்றனர். ஆனால் உண்மை நிலை ஏமாற்றமும் வேதனையும் அளிப்பதாக உள்ளது. ஆட்சியாளர்கள் செய்யவே கூடாத குற்றங்களில் முதன்மையானது மக்களை நம்ப வைத்து கழுத்தறுக்கும் துரோகமாகும். ஆனால் அதைத்தான் திராவிட மாடல் அரசு தொழிலாகவும் வாடிக்கையாகவும் வைத்திருக்கிறது. தமிழகத்தை ஆளும் முதலமைச்சருக்கு மனசாட்சியும் நேர்மை உணர்வும் இருந்தால் நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.